Kantharajங்கிற பேரை சொன்னோன்னே விஜய் விஜயோட கட்சி அத்தனை பேர் நடுங்கிறான் தெரியுமா உங்களுக்கு? முக்தார கண்ட நடுக்கிற நீயா வந்து ஸ்டாலினுக்கு பதில் சொல்ல போற.
அதுவும் இல்லாம தொடர்ச்சியா காவல்துறையை வச்சு மிரட்டக்கூடிய வேலைகள்லாம் திமுக அரசு நிறுத்தணும் அப்படின்னு அறிக்கையில கேட்கிறாரு.
வேற என்ன, அவருக்கு தெரிஞ்ச எழுதி கொடுத்தா படிக்கிறாரு. அந்த ப்ராம்ப்டர் முன்னாடி ஓடுது, அதை படிச்சுக்கிட்டே வர்றாரு. ஒர்க்கிங் டேல பண்ணி லீவ் நாள் இல்லையா, ஹாலிடேஸ்ல போறாரு.
தணிக்கலாம்.
பொழுது போறதுக்கு சீரியல் பார்க்கறதுக்கு பதிலாக மக்களை பார்த்து ஒரு ஷோ போட்டு போறாரு. அதெல்லாம்
விஜயகாந்த் அவர்கள் வந்து எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு.
மறுபடியும் விஜயகாந்தை சொல்லாதீங்க, அது மோசமான உதாரணம். இன்னைக்கு விஜயகாந்த் ஒரு கட்சி எங்க இருக்குது? அதே தான் நான் விஜய்க்கும். நேற்று வந்தவன் பால் குடிச்சிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு வந்து பிரியாணி திக்க ஆரம்பிச்சவங்களாம் வந்து திமுக தாக்கி பேச வேண்டிய நிலைமையில இருக்குதுன்னா திமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். சாலிடா ராக் மாதிரி நிற்கிது.
இப்போ இவங்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாம் ஓவரால் தாண்டி இவங்க அரசியல்ல வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதுங்க?
முதல்ல அவரை எலெக்ஷன்ல நிற்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்க்கணும். ஏதாவது ஒரு எலெக்ஷன், ஏதாவது ஒரு ஒரு கட்சி தேர்தலையா நடத்த சொல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு kantharaj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுது அப்படின்னு விஜய் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அது எப்படி பாக்குறீங்க சார்?
வேற என்ன நான் சொல்லட்டுமா? Kantharajங்கிற பேரை சொன்னோன்னே விஜய் விஜயோட கட்சி அத்தனை பேர் நடுங்கிறான் தெரியுமா உங்களுக்கு? பேரே எடுக்குமா? என் பேரை சொல்ல மாட்டார் அவரு. தெரியாதுங்கிறது வேற, என்ன யாருன்னே தெரியாதுங்கிறது வேற. விட வேண்டியதுதாங்க கதை. அப்படி ப அப்படிப்பட்ட ஆள் என்னத்துக்கு முக்தா இருக்கிற ஒரு இவர் ஊடகையாளர் போன போது அவன் கட்சிக்காரன் என்னத்துக்கு அடிச்சு தோர்த்துறான்? ஏன் பயப்படுறாங்க?
அங்க தேவையில்லாத ஒரு வேலையை பண்ணாரு அப்படிங்கிறது
அது ஏன் என்னன்னு எழுதி பார்த்துடுறேன் அப்படின்னு போக வேண்டியதானே. நடுங்கிற முக்தாரை பார்த்து நடுங்கிட்டு முக்தாரை கண்ட நடுக்கிற நீயா வந்து ஸ்டாலினுக்கு பதில் சொல்ல போற? நீ நடுங்கிற, நான் ஒன்றும் பயப்படல, அவன் தான் என்ன பார்த்து பயந்துட்டான். அது மாதிரி இருக்கு. ஏற்றி விடுங்க. இப்படியெல்லாம் ஏற்றி விட்டாதான் உழுவுறது நல்லா நல்லா உயரமா ஏற்றி ஒரு பத்து மாடிக்கு ஏற்றி விட்டு அங்கிருந்து தள்ளினாதான் உழுந்து உழுந்து அடிபட்டு சாவுறது நல்லா இருக்கும்.
இல்ல ஏன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இல்ல ஏன் அப்படி சொல்றாங்கன்னா விஜயினுடைய கட்சிக்கு தொடர்ச்சியாக நெருக்கடிகள் வருது. அவருடைய கட்சியில இருந்து போச்ச புசியானந்த வந்து கைது பண்ணி வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க அவர் மேல. தொடர்ச்சியாக வந்துட்டு தவெக மேல ஒரு ஒடுக்குமுறையை பண்ணணுன்றதுக்காண்டி பண்றாங்க அப்படிங்கிறது.
என்னன்னு சொல்லுங்க. இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கறது இல்ல, காவல்துறை வச்சு பிரஷர் கொடுக்குறாங்க.
எந்த கூட்டம் நடக்காம போச்சு?
அவர் இப்ப சுற்றுப்பயணங்கள் போக போறாரு.
சரி இரு, அதை விடுங்க, உடனே அதுக்கு ஏன் போறீங்க? இதுக்கு முன்னாடி நடந்தார் ஒரு மாநாடு, ஒரு ஏறத்தாழ நாற்பது நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு மாநாட்டுல ஒரு வேற ஒரே நாற்பது நிமிஷம் தடுக்க தடுத்துட்டாங்களா? மீட்டிங் நடந்தது இல்லை. அப்போ சொன்னது பொய்ன்னு ஆகுது இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு, பரந்தூர் மாநாடு நடத்தினா கூட்டம் ஒன்று போட்டார்.
பரந்தூர் கூட்டம்
எல்லாம் ஒண்ணுதான், கூட்டம் நாள் ஒன்று தான், மாநாடு ஒன்று. அது வித்தியாசம் கூட அவர் அப்பா அந்த குழந்தைக்கு அந்த வாய் வேற வச்சா சப்ப தெரியும் அந்த குழந்தைக்கு மாநாட்டுக்கு பொது கூட்டத்துக்கு வித்தியாசம் பறந்து விடுற மீட்டிங் போட்டார், தடுத்துட்டாங்களா? அதுக்கு முன்னாடி ஏதோ பகவத்கீதையை ஏதோ ஒரு புத்தகத்தை வெளியிட்டார், ஏதோ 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 இது அம்பேத்கரை பற்றி ஏதோ இது பண்ணாரு, தடுத்துட்டாங்களா?
கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சு.
ஒவ்வொருத்தரையும் நீங்களும் மீடியாக்கள் வந்து திமுகவால் தடை தடுக்கப்படுமா தடுக்கப்படுமா நீங்களும் ஏற்றி விட பாக்குறீங்க. அவங்க சட்டம் அது
இல்ல இல்ல ஏத்தி விடல, திமுக அரசு ஒடுக்குமுறை பண்ணுதுன்னு அவர் ஒரு அறிக்கை விடுறாரு.
அதை தான் சொல்றேன். இப்படியாவது சொல்லி நமக்கு ஏதாவது நம்மளை ஒரு தலைவனை ஏற்றுக்குவாங்களான்னு பாக்குறாரு. பரிதாபமா இருக்கு, பாவமா இருக்கு.
எப்படியாவது ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிட்டோம் அப்படின்னு.
இப்படி இப்படியாவது ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குமான்னு பாக்குறாரு. எனக்கு கண்டு திமுக பயந்துருச்சு. ஓ, யார் உன்னை யாரும் சட்டையே பண்ணலையே, உன்னை யாராவது சட்டை பண்ணியிருந்தா தானே நீ பேசுறதுக்கெல்லாம் யாராவது பதில் சொல்லுவாங்க.
இல்ல அவங்க கூட்டங்களுக்கு தொடர்ச்சியா காவல்துறை வந்து அடக்குமுறை கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது அப்ப
அடக்குமுறை கொடுத்திருந்தா இந்த கூட்டம் நடந்திருக்காதுங்களே. நீங்க அப்போ
இல்ல இந்த கூட்டத்தை விடுங்க, மாநாடு கூட்டத்தை விடுங்க, மத்த கூட்டங்களுக்கு இந்த மாமல்லபுரத்துல நடந்த கூட்டத்துக்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு தொடர்ச்சியா காவல் ஒரு
மாமல்லபுரத்துல என்ன நடந்தது சொல்லுங்க, யோசிங்க யோசிங்க. மாமல்லபுரத்துல ஒரு மீட்டிங் போடல,
மாமல்லபுரத்துல ஒரு ஒரு பெரிய ஹால்ல வந்து மீட்டிங் போட்டதா சொல்றாங்க.
ஹாலில் போட்டார். ஹாலில் போட்ட மீட்டிங்க்கு தடை போட்டுற முடியுமா?
அதுக்கும் அவ்வளவு ஒடுக்குமுறை கொடுத்தாங்க. அங்கதானே அவர் சொல்றாரு,
என்ன ஒடுக்குமுறை கொடுத்தாங்க சொல்லுங்க, சும்மா பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
தடை கொடுத்து தடை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்ன தடை உத்தரவு போட்டாங்களா? மேஜிஸ்ட்ரேட் வந்து தடை உத்தரவு போட்டு கூட்டத்தை நிறுத்தி விட்டாரா? நடக்கலையா அந்த கூட்டம்?
ஏன் அவங்கள அலைய விடுறீங்கன்னு கேக்குறாரு.
ஏன் அவரை நாலு ஆபீசரை பாக்குறது, நீங்களும் நானும் போனாக்க அழைச்சிடணுமா? இவர் என்ன ராஜ இது ராஜ பரம்பரையா? அம்மா பா சினிமா சினிமா பாட்டு பாடி கச்சேரி நடத்திக்கிட்டு இருந்த ஆளு. நீ என்னவா இருந்த நேற்று ஒரு உங்க அம்மா என்னவா இருந்த, நீ என்னவா இருந்த? உன்னை பத்தி ஒரு வதந்தி ஒன்று உலாவிட்ட, இன்னைக்கு ஒன்றும் பதில் காணுங்க. உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் ஆகும்போது நீ பத்து வயசு பையனா நின்றுட்டு இருந்தா ஒரு போட்டோ வரும் தெரியுமில்ல?
என்ன சார் புது கதையா சொல்றீங்க?
என்னது பார்த்தது இல்லையா? ஆக மீடியா கா கா அவரை காப்பாற்ற பாக்குறீங்க. அந்த இன்னைக்கு வந்து பதில் வரல. விஜய் பா நிற்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் சர்ச்சில் இது பண்றாங்க, நடுப்பத்தில் அவர் நின்றுட்டு இருக்காரு. அப்பா யாரோ அம்மா யாரோங்கிறாங்க. அம்மா தான் அம்மா தான் அதை போட்டிருக்காங்க சார்.
கிராபிக்ஸ்ன்னு சொல்லிடுவாங்களே சார்.
இதெல்லாம் வர்றதை நான் சொல்றேன். இதை நீங்க யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே. ஏன்னா விஜயை காப்பாத்துறது உங்களுடைய கடமையா வச்சிருக்கீங்க. ஒரு ஆளை தூக்கி விடணுங்கிறது வந்து உங்களுடைய இதை லட்சியமா. உங்களுக்கு ஏன் அப்படி ஒரு ஆசைன்னு எனக்கு புரியல.
அவர் தான் ரெஜிஸ்டர் பண்ற எதிர்கட்சி, நான் தான் அடுத்த எதிர்கட்சி ஒரு ரெஜிஸ்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாருல அவரு.
சொல்லிட்டு போட்டுங்க. நான் நான் kantharaj நான் kantharaj என்ன சொல்றேன், நான் தாங்க அடுத்த சீஃப் மினிஸ்டர், அடுத்த பிரைம் மினிஸ்டர். அல்பமான திங்க் பண்ணக்கூடாது. அடுத்த பிரைம் மினிஸ்டர் kantharaj தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர். மக்கள் எதிர்க்கிறாருங்க, இல்லாட்டி போனா நான் தான் வந்திருப்பேன். மக்கள் எதிர்க்கிறாங்க, மக்கள் தேவையில்லாம வந்து என்னை வந்து பல தடங்கல்களை விளைவிக்கிறாங்க, என்ன வா ஜெயிக்க விடாம தடுக்கிறாங்க, ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. மக்களால் தான் நான் தோற்கிறேன், மற்றபடி நான் வந்து நான் தான் பிரைம் மினிஸ்டர். மக்கள் வந்து என்னை எதிர்ப்பதனால தான் நான் வராமல் போயிருக்கேன். விஜய் சொன்னதுக்கு எனக்கு இது என்ன வித்தியாசம் இருக்குது?
அதுவும் இல்லாம தொடர்ச்சியா காவல்துறையை வச்சு மிரட்டக்கூடிய வேலைகள்லாம் திமுக அரசு நிறுத்தணும் அப்படின்னு அறிக்கையில கேட்கிறாரு.
வேற என்ன அவருக்கு தெரிஞ்சதை எழுதி கொடுத்தா படிக்கிறாரு. அந்த ப்ராம்ப்டர் முன்னாடி ஓடுது, அதை படிச்சுக்கிட்டே வர்றாரு.
இது இது அறிக்கை அறிக்கை இது அறிக்கை.
என்னன்னே தெரியும். இது அதான் அறிக்கை. அவ அறிக்கையில் அதை யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, கையெழுத்து போட்டிருப்பாரு. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இந்த திருவிழாவில் தான் அந்த வசனம் சொல்லுவார் ஏபி நாகராஜன். ராஜா கேட்பான், ஏன் இவர் இப்படி எல்லாம் புலம்பிட்டு போறாரு? எய்தவன் எங்கோ இருக்க அம்பு வந்து அழுது விட்டு போகிறது, வீடுகள் மண்ணாம்பார். விஜயெல்லாம் நம்ம வந்து இப்போ முதல்ல ஒரு ஒரு எலெக்ஷன்ல எதுலையா நிற்க சொல்லுங்க. அட்லீஸ்ட் கட்சிக்குள்ளார பொதுக்குழு தேர்க்குழு வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு தேர்தலை நடத்த சொல்லுங்க. கட்சிக்குள்ளாரையாவது தேர்தல் நடத்த சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவரை பார்க்கணும்.
அவர் நேரா டபிள்யூ டபிள்யூ எஃப்ல தான் இறங்குவாராம், சிஎம் எலெக்ஷன்ல தான் நிப்பாராம் அவரு.
நேரா உழுவு போறேங்கிறார். யாரும் என்ன தடுக்க முடியாது, நேரா அதல பாதாளத்துக்கு உழுவு போறேங்கிறார். முழு விட்டுரு, யாரும் வேணாம். அரசியல் சினிமா அல்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அந்த பழைய டெக்னிக்லேயே போயிட்டு இருக்காரு.
இப்போ சுற்றுப்பயணங்கள்லாம் போறதா சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் டெல்டா மாவட்டங்கள்ல ஆரம்பிச்சு இறுதியாக டிசம்பர்ல வந்து மதுரையில முடிக்கிறதுக்கு ஒரு திட்டம் அது மாதிரி போட்டிருக்கிறாரு. எப்படி இப்ப பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து ஒரு கேரவன்ல இருக்கக்கூடியவர் அவர் இருக்கிறாரு, எப்படி ஒவ்வொரு கூட்டங்களுக்கா போவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பாக போறாரு. அதான் லீவ் நாளில் தானே போறாரு அவரு. அதில் கூட ஒர்க்கிங் டேல ஒர்க்கிங் டேல போய் லீவ் நாள் இல்லையா, ஹாலிடேஸில் போறாரு.
அது சனிக்கிழமை. ஆஹ் சனிக்கிழமை
பொழுது போகிறதுக்கு சீரியல் பார்க்கறதுக்கு பதிலாக மக்களை பார்த்து ஒரு ஷோ போட்டு போறாரு. அவர் வேடிக்கை பார்க்கறதுக்கு வர்ற கூட்டம் வரத்தான் செய்யும். அது என்ன பெரிய கஷ்டம் இருக்குது?
ஏன் வெறும் சனிக்கிழமையில மட்டும் அவர் தேர்ந்தெடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
மற்ற நாள்ல எல்லாம் காசு கொடுத்தா வர மாட்டாங்க, அவன் வேற வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். காசு கொடுத்து வர்ற கூட்டம் தானே. சனிக்கிழமை அவனுக்கு லீவ் வேணும்ல, அதனால அவ அவனுக்கு லீவ் இருக்கிறதுனால அவன் வர்ற நாளாக பார்த்து வைக்கிறாரு. ஒர்க்கிங் டேல வச்சு கூட்டம் வராமல் போச்சுன்னா மாட்டிக்கிட்டு முழிக்கிறது இல்லை, செலவு வேறு ரெட்டே ஆகும். அதுக்காக அந்த லீவ் நாள் பார்த்து வைக்கிறாரு. நல்லா அதெல்லாம் அவங்க அதை அதை அந்த யாரோ ஒரு இந்த லாட்ரி டிக்கெட்டு காரர் இருக்காரு ஒருத்தர், அவருக்கு அந்த பிசினஸ் எல்லாம் தெரியும்.
ஆஹ் ஆதவ் அர்ஜுன்
அதனால அவர் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
அவருடைய துணையோட அவரோட உதவியோட
அதை அந்த இன்னும் இந்த பிரசாந்த் கிஷோரை விட்டாரு, அவர்கிட்ட தப்பிச்சுக்கிட்டாரு.
அவரு
இருந்திருந்தா அவர் இன்னும் பூந்து விளையாடி இருப்பார்.
அவர் அங்க வேற மாதிரி ஒரு ஆட்டத்தை பிளே பண்ணிட்டு இருக்காரு.
அவர் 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 இருந்திருந்தாக்க இன்னும் ஆட்டம் இன்னும் நல்லா சுறுசுறுப்பாக இருந்திருக்கும். அவர் ஒரு பக்கம் அவர் என்னால தான் ஜெயிச்சதுன்னு போட்டுவார்.
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல அவர் அங்க போய் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலினுடைய ஆட்சியில தான் நிறைய குழந்தைகள், பீகார் குழந்தைகள் செத்து போச்சு, பீகார்ல இருக்கிற நிறைய பேர் கொலை செய்யப்பட்டாங்க, அப்பெல்லாம் ஸ்டாலின் எங்க போனாரு அப்படின்னு அங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு.
பீகார்ல இருக்கிற குழந்தை சாகிறதுக்கு ஸ்டாலின்.
பீகார்ல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இங்க இங்க வேலை பார்க்கறவங்களுக்கு கேட்டேன்.
அதான் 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 இவனுங்களுக்கு என்ன பண்றது, பொழைக்கிறதுக்கு வழி திமுக தாக்கிறதுங்கிறது ஆகிப்போச்சு. ஆக திமுகங்கிறதா இங்க நிலைச்சு இருக்குது. நேற்று வந்தவன் பால் குடிச்சுக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு வந்து பிரியாணி திங்க ஆரம்பிச்சவங்களாம் வந்து திமுக தாக்கி பேச வேண்டிய நிலைமையில இருக்குதுன்னா திமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். சாலிடாக ராக் மாதிரி நிற்கிது. வர்ற வரலாம் முட்டி முட்டி மண்டையை உடச்சிட்டு சேர்த்து போயிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். திமுக என்கிற கடினமான மலையை முட்டி மோதுகின்ற சிறு கூழாங்கற்கள் இவர்கள்.
இப்போ இவங்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாம் ஓவரால் தாண்டி இவங்க அரசியல்ல வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதுங்க?
முதல்ல அவரை எலெக்ஷன்ல நிற்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏதாவது ஒரு எலெக்ஷன், ஏதாவது ஒரு ஒரு கட்சி தேர்தலையா நடத்த சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் தெரியும் அவர்கிட்ட யார் இருக்காங்கிறது தெரியும். அவருக்கு அப்பதான் தெரியும்.
இது ஒன்றும் சேர்த்த சொத்து ஜாக்கிரதைப்பா, அவ்வளோதான் சொல்லலாம்.
சொத்துக்கள் ஜாக்கிரதைன்னா புரியல.
நூற்றம்பது கோடிலாம் வாங்குறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பிற பிற அந்த கணக்கு பார்த்தாக்கா பில்கேட்ஸோட பெரிய பணக்காரனா இருக்கணும் நீ. அப்பேற்பட்ட சொத்து, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுக்கிற அளவுக்கு வ வசதியான வாழ்க்கை, அரசியலில் போய் மாட்டிக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
பாட்டெல்லாம் பாடி மக்களுக்காக இறங்கி நான் மக்களோட இருக்கிறேன் அப்படின்னு
ஏத்துங்க, இப்படியெல்லாம் தைரியம் கொடுங்க, அப்பதானே அவர் உழுவாரு. நான் தான் சொல்றேனே, இப்படியெல்லாம் ஏத்துனா தான் நல்ல. பத்தடியில இருந்து விழுந்தாக்கா கால் கை முடிஞ்சவரோட போயிடுங்க, பிரயோஜனம் இல்லையே. நல்லா இப்படியெல்லாம் விட்டீங்கன்னா தான் ஒரு நூறு நூற்றம்பது அடி உயரத்துக்கு மேலே இருந்து விழுவாரு, சுத்தமாக டோட்டலாக காலியாவார். நல்லா ஏத்துங்க, உங்களால் முடிஞ்சதெல்லாம் பட்டுக்கு. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
விஜயகாந்துக்கு நிகரானவர்னு பார்க்கலாமா?
ஒரு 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 எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒரு ஆளை நாசம் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்குற இந்த மாதிரியான உற்சாகங்கள் தான் அவரை ஒழிச்சு கட்டுறதுக்கு இதாக இருக்கும். இப்படிதாங்க பல அரசியல் தலைவர்கள் நாசமாக போனாங்க.
விஜயகாந்த் அவர்களுக்கு நிகரா விஜயை பார்க்க முடியுமா?
ஊடகங்கள் யார
விஜயகாந்துக்கு நிகராக விஜயை நம்ம பார்க்க முடியுமா?
அவர் இங்க என்னவா இருக்காரு இப்போ? மக்கள் நல கூட்டணி என்னாச்சு? நீங்க கொடுக்காத விளம்பரமா? இதே தாங்க விஜயகாந்துக்கு பண்ணீங்க.
இல்ல, இவருடைய இவர் இவர் பிராண்டிங் பண்ற விதமே இப்படிதான் இருக்கு.
நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இருந்தீங்களா என்ன தெரியாது, நீங்க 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 இருந்திருப்பீங்களா என்னன்னு தெரியாது. விஜயகாந்துக்கு மக்கள் நல கூட்டணி வச்ச போது நீங்க கொடுத்தது என்ன சாதாரணமா? அழிந்தது திமுக, அழிந்தது அண்ணா திமுக, திராவிட இயக்கங்கள் ஒழிந்தன. ரிசல்ட் வருது. மக்கள் நல கூட்டணி ஒரு சீட்ல கூட ஜெயிக்கிறதுல விஜயகாந்தே தோத்தாரு. படுக்க வச்சு கொண்டு விட்டீங்கல்ல, இப்படித்தானே ஏற்றி விட்டீங்க. அதில் வந்து டிப்ரெஷன் தான் உடம்பு சின்ன படுத்தாரு. உங்களால தான் அவர் செத்தார். பல அரசியல் தலைவர்களை நாசம் பண்ணதுக்கு காரணம் உங்க மாதிரி ஊடகங்கள்.
இல்ல, விஜயகாந்த் அவர்கள் வந்து ஜெயிக்கும் பொழுது, அவர் ஒரு தொகுதியில ஜெயிக்கும் பொழுது விக்கிரவாண்டி அப்படிங்கிற ஒரு தொகுதியில ஜெயிக்கிறாரு. அந்த தொகுதியில ஜெயிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. ஆனா அப்படியாப்பட்ட இடத்துல அவர் ஜெயிச்சு காட்டினாரு. அந்த இடத்துல இவரை வச்சு நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
அந்த இடத்துலயே அவரே தோத்தாரு இல்ல, அதே விஜயகாந்த் அங்கதானே தோத்தாரு.
அங்கேயே அங்கேயே தோத்தாரு.
அப்புறம் அதை மாத்திரம் சொல்லிட்டு டார்க் பக்கத்தையே சொல்ல முட்டிங்கன்னா தான் அவன் கவுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அவங்க ஜெயிக்கிறது தான் சார் அவங்க இன்ஸ்பிரேஷனா பாக்குறாங்க.
அதான் அதான் சார், நீங்க வெற்றியை மாத்திரம் நீங்க அப்படித்தான் சொல்லணும்.
எம்ஜிஆர் பாருங்க, எம்ஜிஆர் ஜெயிக்கிறதா சொல்றாங்க.
சூதாட்டத்துல ஜெயிக்க விடணும், அப்பதான் அவன் இருக்கிற காசெல்லாம் விட்டுக்கிட்டே வருவான். ஜெயிக்க விட்டாதான் பணம் வருது பணம் வருதுன்னா தான் உண்மையான ஆட்டம் கடைசியிலே வரும். பூரா போய் பஞ்சையா பராரியா நிற்கும் போது தான் தெரியும். ஆரம்பத்தில் நம்ம ஜெயிக்கிற மாதிரி காட்டானுங்களே எதுக்கு தானாங்க. இப்படியெல்லாம் ஏற்றி விட்டாதான் அந்த நம்பிக்கை உண்டாக்குங்க. அப்பதான் அவர் வந்து சூதாட்டத்தில் எப்படி இனிஷியலாக அவர் வெற்றிகளை பார்த்துட்டு காசை விட்டுக்கிட்டே இருந்தார், கடைசியில் பராரியா போவானோ அது மாதிரியான வேலையை தான் ஊடகங்கள் விஜயை பொறுத்தவரையிலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. செய்யுங்க. விஜய் அதை புரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லா இருக்கும். அவ்வளோதான் நான்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு
மறுபடியும் விஜயகாந்தை சொல்லாதீங்க, அது மோசமான உதாரணம். இன்னைக்கு விஜயகாந்த் அவர் கட்சி எங்க இருக்குது? அதே தான் நான் விஜய்க்கும் அதை தான் சொல்ல வர்றீங்களா? நன்றி.
இல்ல இல்ல அவர் வந்து அவர் நிறைய நிறைய பேருக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் உணவு வழங்குறது அப்படிங்கறதெல்லாம் பண்ணாரு.
புரிஞ்சுக்கிட்டாருன்னா பரவாயில்ல. இப்போ போங்களேன், அங்கே உணவு போடுறாங்களாப்பா, இங்கே தான் இருக்குது ஆஃபீஸ், போய் பாருங்க. தினம் அந்த பக்கம் தானே வர்றாங்க.
இவ்வளோ கோளாறு.
ஆனா ஆனா இவர் அந்த அளவுக்கு ஒரு விஷயமும் பண்ணலை அப்படிங்கிற இன்னொரு பார்வை இருக்குது இல்ல?
அவருக்கு என்ன நீங்க தூக்கி விட்டதாங்க, மீடியாக்களால தூக்கி விடப்பட்ட பலூன், ஊதி விடப்பட்ட பலூன் தானே போதாகரமா தெரிகிறாரு. ஒரு ஊச்சி குத்துனா முடிஞ்சு போச்சு கதை. ஊதி பெருசாக்கப்பட்ட பலூனுங்க. நாற்பத்தி ஒன்பதாம் வருஷத்துல இருந்து திமுக அழிப்பேன்னு சொல்லாதவனே கிடையாது. திமுக தான் இன்னைக்கு வரலாம் ஆட்சியில் இருக்கு. அழிக்கிறேன்னு சொன்னவனா காணாம போயிட்டான், அடையாளம் தெரியாம போயிட்டான்.
இப்ப இவர் இறங்கியிருக்காரு.
இவர் கிடைச்சி அவ்வளோ. அந்த கூட்டத்துல இவர் ஒருத்தர்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.